ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்றைக்கி நாம் நாலாம் இடத்து செவ்வாயை பார்ப்போம். ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருந்தோம். நாலாம் இடத்து செவ்வாய் தசை என்ன பண்ணோம், நாலாம் இடத்துலேருந்து ஒன்று பார்த்தோம். இன்றைக்கி என்ன பண்ணுவோம், அதே செவ்வாய் தசை வந்து உச்சம் பெற்றிருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது செவ்வாய் தசை தான், நாலாம் இடத்து தசையை நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். இப்போ உச்சம் பெற்றிருந்தா, ஜாதகத்தில் செவ்வாய் தசை உச்சம் பெற்றிருந்தா அதை எப்படி அனலைஸ் பண்ண போகிறோம், எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தை தான் நமக்கு கைட்லைன். அப்போ எடுத்துக்கிறோம். அப்போ மேச லக்னம் எடுத்துக்கலாம். மேச லக்னத்துக்கு இப்போ நம்ம செவ்வாய் எங்கே உச்சம் பெறுவார்னா 10 மகரத்தில் வந்து உச்சம் பெறுகிறார். எல்லாத்துக்கும் இது தெரிஞ்சது தான். அப்போ மகரத்தில் உச்சம் பெறக்கூடிய வீட்டு அதிபதி வந்து சனி பகவான். அப்போ செவ்வாய்க்கும் சனிக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுது உச்சம் பெறும் பொழுது, எங்கேயாவது இருக்கணும். அப்போது அடுத்த கணக்கு வந்து அதில் நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு எடுத்து பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் சொந்த நட்சத்திரம் இருக்கும். அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், அந்த சனி வீட்டில் மகரத்தில் இருக்கக்கூடிய இதில் வந்து மூணு விதமான இது இருக்குது. சூரியன் வந்து செவ்வாய்க்கு நட்பு கிரகம் தான், சந்திரனும் பெரிய பகை இல்லை. அப்போ செவ்வாய் சொந்த காலில் நிற்கிறாங்க. அப்போ இது ஒரு பக்கம் ஒரு அனலைஸ்க்கு எடுத்து வச்சுக்கலாம். நட்சத்திர காலில் இப்படி மூணு விதமாக நிற்கலாம். வீட்டதிபதி சனி. அப்போ உச்சம் பெற்ற கிரகத்தோடைய தசை எப்படி இருக்குங்கிறத நம்ம கணிக்க முடியும். அடுத்தது இந்த உச்சம் பெற்ற கிரகம் 10ல் இருக்குது அப்படின்னு சொன்னால் இதோடைய பார்வைகள் எங்கெங்கே விழுகும் அப்படின்னா ஜென்ரலாக இதுலேயும் எடுத்துக்கிங்க, ஜென்ரலாக எடுத்துக்கலாம். 1 7 5, அதாவது 1 4 ஏழாம் பருவம் வந்து நாலாம் வீட்டில் விழுகும், அதோட எட்டாம் பருவம் வந்து அஞ்சாம் வீட்டில் விழுகும். புரியுதுங்களா? நாலாம் பருவம் ஒன்றாம் வீட்டில் விழுகும். அப்போ லக்னம் 4 5 சம்மந்தப்படுது. உச்சம் பெற்ற செவ்வாய் தசை யாருக்கு நடந்தாலும் அதனுடைய பார்வை வந்து அவங்களுடைய லக்னத்தின் மீதும் நாலாம் வீட்டு மேலும் அஞ்சாம் வீட்லேயும் விழுகும். இது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த உச்சம் பெற்ற தசை என்ன பண்ணும் அப்படின்னா, ஒன்று கனெக்ட் ஆகும்போது இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல நல்ல ஒரு இது லீடர்ஷிப் குவாலிட்டி, அவங்கள வந்து அந்த இடத்துல அங்கீகரிக்கப்படுகிறது, அதெல்லாம் வந்துடும். நாலுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். லேண்டு எல்லாமே அந்த இடத்துல சுத்தமாக சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. சகோதர ஸ்தானம், தாய் ஸ்தானம் எல்லாமே வந்து வலுப்பெறும், நல்ல விதமாக நின்று தசை நடத்தும் பொழுது. அஞ்சுங்கும்போது புகழ் அவங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியத்தை தொட்டு வந்துடுது இல்லையா? இதில் வந்து 10ஆம் இடத்தை தொட்டு பண்ணுறதுனால இவங்களுக்கு வந்து அஞ்சாம் இடம் வந்து அது சூரியனுடைய வீடு காலபுருஷத்துக்கு. அப்போ கவர்மெண்ட் ரிலேட்டடாக வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு நல்ல போஸ்டிங்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட்டில் நல்ல ரெகக்னைசேஷன்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட்லேருந்து அவார்டு வாங்குறது அதெல்லாம் இந்த மாதிரி டைமில் உச்சம் பெற்று செவ்வாய் தசை நல்லபடியாக இருந்தால் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஃபாரின் செட்டில்மெண்ட், ஃபாரினில் வீடு வாங்குறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து உச்சம் பெற்ற செவ்வாய் தசையில் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதுக்கு என்ன கண்டிஷன்ஸு, எந்த தசை நடந்தாலும் அதனுடைய வீடு கொடுத்த ஒன்றும் நின்ற நட்சத்திர காலம் அந்த லக்னங்களுக்கு கரெக்டாக பார்த்துக்கணும். இல்லைன்னா அதனுடைய பலன் அளவீடு கம்மியாகும், கூடுதலாகும், அவ்வளோதான். இப்போ பகையில் இருந்து பண்ணால் ஆப்போசிட்டாக இருக்கும். இதே வந்து அந்த இடத்துல வந்து கால் நட்சத்திர காலில் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு, வீடு கொடுத்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னா அதில் பர்சன்டேஜ் மாறும். இப்போ ஜென்ரலாக சொல்கிற மாதிரி தான். இப்போ வந்து நம்ம வந்து அவர் வந்து பெரிய வண்டி வாங்குறாரா சின்ன வண்டி வாங்குறாராங்கிறதுல இதை பொறுத்தான வண்டி வாங்கிடுவார். அது சொகுசு காரா அது விலை மதிப்பற்ற காராங்கிறதெல்லாம் அதோடைய அம்சங்களில் அதோடைய பலத்தை பொறுத்து அது மாறி வந்துடும். ஜென்ரலாக வந்து மேச லக்னத்துக்கு பார்த்துருக்குறோம். அப்போ இது வந்து எங்கெங்கெல்லாம் நின்னா எப்படி வரும்? ரிஷப லக்னக்காரங்களுக்கு இது எங்கேருந்து வரும்? 9லேருந்து ஆட்சியாக இருக்கும். அப்போ வந்து இது ரிஷப லக்னங்களுக்கு வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா, கொஞ்சம் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் இருக்குது. 9ல் நின்று பண்ணும்போது சுக்கிரனுக்கு அது வந்து என்ன ஆதிபத்தியம் வாங்கும் உங்களுக்கு? ரிஷபத்துக்கு வந்து 7ஆம் வீடும் 12ஆம் வீடும் கனெக்ட் ஆகும். அப்போ அந்த ஆதிபத்தியங்கள் வந்து 12ங்கிறது செவ்வாயோடைய இதில் உச்சம் பெறுது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஃபாரின்னு அந்த மாதிரி ரிலேட்டட்லாம் நம்ம எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது மிதுனத்துக்கு வந்து ஏன்னா 9 12 கனெக்ட் ஆகிடுது அங்கே ரிஷபத்தில். மிதுனத்துக்கு வந்து 8ஆம் வீடு, இந்த இடம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து புதன் வீடுக்கு வந்து கொஞ்சம் சரியில்லை. அப்படிங்கும்போது அவிட்டங்காலும் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து சந்திரன் கால் இருக்குது. அப்போ மிதுனத்துக்கு வந்து இது ஆதிபத்தியமும் பெருசாக சிறப்பு இல்லை. 6ஆம் ஆதிபத்தியத்துக்கு வந்துடுவாங்க, 11 வந்துடுவாங்க. இப்போ இங்கே என்ன நடக்கும்? வீடு கொடுத்தவர் மட்டும் சனி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தான்னா மிதுன புதனுக்கு அது வந்து நட்பு, அதனால் அது ஒரு பெரிய பிரச்சனை பண்ணாது. இருந்தாலும் எந்த மாதிரியான கெடுதல்களுக்கு அதிக எதிர்பார்ப்பு இருக்கும்னா, ஒன்று கடனில் கொடுத்துடலாம், இல்லைன்னா அங்கே வந்து 11ஆம் வீடுங்கிற இடத்துல வந்து உங்களுக்கு அவங்களுக்கு அந்த புகழ் கிடைக்க வேண்டிய இடத்துல அவமானங்களை சந்திச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் இல்லாமல் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த உச்சம் பெற்ற செவ்வாய் தசை வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அடுத்தது வந்து கடகம். கடகத்துக்கு வந்து உங்களுக்கு 7ல் செவ்வாய் உச்சம் பெறாரு, சந்திரனுக்கு வந்து நேர் பார்வையில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து கடகம் எப்படி அது வீடு கொடுத்த சனியும் கடகத்துக்கு ட்ரபிள் பண்ணும். ஒன்று வந்து திருவோண நட்சத்திரத்தில் வரும்பொழுது கொஞ்சம் சாஃப்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூரியன் கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதே வந்து செவ்வாய் வந்து கடகத்துக்கு வந்து 4 10க்கு தான் வருவாங்க.
அது இப்போ வந்து 5/10க்கு வருவாங்க. அப்போ வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது. பட் எங்கே நிற்கிறாங்க, அவங்க யார் கூட சேர்ந்துருக்காங்கங்கிறத பொறுத்து வரும். ஜென்ரலாக இது கல்யாணத்துக்கு பெரிய தோஷமாக எடுத்துக்குவாங்க. ஏன்னா ஸ்ட்ராங் ஆயிடுது இல்லையா செவ்வாய். அடுத்தது சூரியன் சிம்ம வீட்டிலேருந்து பார்க்கும்போது இது தன் வீட்டுக்கு 6ல் தான் மறையிறாரு. ஆனால் செவ்வாய்க்கு வந்து சூரியனுக்கு செவ்வாய் ரொம்ப சூப்பரான ஆள். உச்சமாகறாரு, 6ல் உச்சமாகறாரு. எது எதுக்கு அதிபதி அப்படி பார்க்கும்போது 4 9க்கு வந்துடுறாரு. 4 9க்கு அதிபதி 12, அது 6ல் மறையும் போது இவங்களுக்கு எப்படின்னா என்னோட கணிப்பில் வந்து இவங்களுக்கு வந்து வண்டி வாகனமெல்லாம் சிறப்பாக இருந்ததுன்னா தாய்கிட்டேருந்து கொஞ்சம் சப்போர்ட் இருக்காது. இல்லாட்டி அதே மாதிரி அப்பா கிட்டேருந்து சப்போர்ட் இல்லைன்னா இவங்க நல்ல இதில் வந்து பேரு புகழில் இருப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல இவங்களுடைய தாயோ தந்தையோட அன்பில் இவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வரலாம். அப்படி வரலைன்னா இவங்களுக்கு இந்த ரெண்டு இடத்துல வண்டி வாகனம் வீடு சோகத்தில் வந்து கொஞ்சம் அடி வாங்குவாங்க. இந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. அடுத்தது நம்ம கன்னிஸ்தானத்தை எடுத்துக்கலாம். கன்னிக்கு வந்து இவர் வந்து 5ல் நிற்கிறாரு, உச்சம் பெற்ற இது. ஆனால் கன்னிக்கு வந்து 3 8 கூடியவர். இதுவுமே வந்து மறுபடியும் புதன் வீடு, பெரியதில்லை. 8ஆம் அதிபதி உச்சமாகறாரு. அப்போ அங்கே நிற்கிறது அந்த வீடு கொடுத்த சனியோட நிலைமையும் பார்த்துக்கணும். கால் கொடுத்த 3 சூரியன் சந்திரன் செவ்வாயோடைய நிலைகளை பார்த்து தீர்மானிச்சுக்கணும். ஜென்ரலாக இவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வரலாம். இல்லாட்டி அந்த திசையில் ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நம்ம துலாம் வீட்டை எடுத்துக்குவோம். துலாம் வீட்டுக்கு இவர் வந்து 4ல் நிற்கிறாரு. 4ல் கிரகம் உச்சமாக இருக்குது, கேந்திரத்தில் இருக்குது. ஆனால் அது நிஷ்பலமாகும். ஏன்னா செவ்வாய் வந்து 10ல் தான் வந்து திக்பலத்துக்கு வருவார். அப்போ இது ஒரு பெரிய சிறப்பாக எடுக்க முடியாது. சுக்கிரனுடைய வீடு அது 2 7க்கு அதிபதி. ஆனால் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இது வந்து பெருளவில் இவங்களுக்கு இது பண்ணாது. ஏன்னா சுக்கிரனில் சனியோடைய வீட்டில் இருக்கார். சனி ஸ்ட்ராங் ஆகிட்டாருன்னா இவங்களுக்கு ஒரு 50%க்கு மேலே நல்லதை பண்ணி கொடுத்துருவார். ஆனால் எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா கலத்தரத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா 7ஆம் வீடு உச்சமாகி சுக்கிரனுடைய இதில் இருக்குது, பார்த்துக்கணும். அது மட்டும் பார்த்துக்கலாம். அடுத்தது விருச்சிகம். ஆட்சி, அதாவது செவ்வாயோடைய வீடு அது 3ல் வந்து உச்சமாகுது. அப்படிங்கும்போது இந்த இடத்துல செவ்வாய் வந்து அந்த லக்னத்துக்கு பார்க்கும்போது 1 8க்கு ஆயிடுது. இது வந்து பெரிய ப்ராப்ளம் வராது. ஆனால் செவ்வாய் சனி வீட்டில் தான் மகரம் உச்சமாகனால விருச்சிகத்துக்கு 3 நாளுக்குடையவர். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனியோட ஆதிபத்தியம், சனி எங்கே வீடு கொடுத்தவர் எப்படி ஸ்ட்ராங் ஆகுறாரு, யாரோட இணைவில் இருக்கிறாரு, அதில் ஏதாவது ராகு கேதுகள் டச் இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்படி ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து ஹெல்த் இஷ்யூஸில் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா சொந்த மேசமும் சொந்த வீடு தான், 1 8. ஆனால் அவன் இருத்த பயத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, த்ரெட்டனிங் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன கோர்ட்டு வம்பு வழக்கு விஷயங்களில் கொண்டு போய் விட்டுரும். சப்போஸ் வீடு கொடுத்தவங்களும் கால் கொடுத்தவங்களும் சரியில்லைன்னா. அடுத்தது நம்ம தனுர் லக்னத்துக்கு எடுத்துருவோம். தனுர் லக்னத்துக்கு 2ல் இருக்குது. குருவுக்கு செவ்வாய் நல்ல நண்பர் தான். ஆனால் இது வந்து எப்படி எடுத்துக்கணும்னா 5 12க்கு ஆதிபத்தியம் எடுத்துக்கணும். 12ங்கிறது வந்து உச்சமாகுது. அப்படிங்கும்போது இவங்க வெளிநாட்டு வாழ்க்கையில் அந்த இடத்துல செவ்வாயில் நான் போய் சொல்லலை, ஃபாரின் செட்டில்மெண்ட்டு அந்த மாதிரி இடத்துக்கு போகிறதாக இருக்குது. ஏன்னா சனியோடைய நிலைமையை பார்த்துக்கணும். இந்த இடத்துல வந்து குருவுக்கு சந்திரனும் சூரியனும் கால் கொடுத்தவங்க யாராவது அவிட்ட 1 2 இல்லை, அது 3 பேருமே குருவுக்கு நல்ல ஆளுங்க தான். அதனால் சனியோட நிலைமையை பொறுத்து தனுர் லக்னக்காரங்களுக்கு மகரத்தில் இருக்கிற செவ்வாய் சூப்பராக பண்ணி கொடுத்துருவார். அடுத்தது மகர லக்னமே எடுத்துக்குவோம். மகர லக்னத்தில் எடுத்துட்டோம்னா அது ஆதிபத்தியம் வந்து ஒரு 4 11க்கு வந்துடும். அப்போ 4 11க்கு மகர லக்னத்துக்கு இருக்கும் பொழுது மகரத்தில் வந்து உங்களுக்கு சனி வீடு கொடுத்த ஒரு லக்னாதிபதி ஆயிடுறாரு. அது பெரிய பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே வந்து சந்திரனும் சூரியனும் மாற்றி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 7 8 கூடியவங்க. கால் கொடுத்தவங்க சரியில்லைன்னா கலத்தரத்துலேயும் இல்லைன்னா தனது நோய் அந்த மாதிரி இதில் இந்த செவ்வாய் தசையில் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து கும்பலக்னம் எடுத்துக்கலாம். கும்பலக்னத்துக்கு 12ல் மறைஞ்சிருது, அதாவது உச்சம் பெற்ற செவ்வாய் 3 10க்கு அதிபதி. அப்போ இவங்களுக்கு என்ன பண்ணுவோம், சனி வீடு தான், 12ல் மறையிறாரு. அப்போ சனி வீட்டில் 12ல் மறையும்போது இந்த இடத்துல தொழில்காரத்துவம் கம்யூனிகேஷனு அந்த மாதிரி இடத்துல மாட்டிக்கிறாங்க. இங்கே என்ன நடக்கும்னா அதே மாதிரி தான் சந்திரன் சூரியன் காலில் நிற்கிறாங்க. அது கண்டிப்பாக கும்பலக்கணத்துக்கு சந்திரன் கால் வந்து கொஞ்சம் டேஞ்சராக பண்ணிடும். சனி ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, சனி வீடு கொடுத்தவன் வந்து ஸ்ட்ராங் ஆகிறாருன்னா கொஞ்சம் காப்பாற்றலாம். ஆனால் நெகட்டிவாக வரணும்னா இந்த இடத்துல 6ஆம் அதிபதி சம்மந்தப்படுறாரு, 7ஆம் அதிபதி சம்மந்தப்படுறாரு. சூரிய கும்பலக்கணத்துக்கு சூரியன் 7ஆம் அதிபதி கொஞ்சம் பெரிய அஃபோர்டபுளாக இருக்காது. ஸோ கலத்தரத்துலேயும் தன் உடல்லையும் கும்பலக்கணக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் திசையில் பார்த்து இருந்துக்கணும். கடைசியாக மீன லக்னத்தை பார்க்கலாம். மீன லக்னம் குரு நல்ல நண்பர். அது 11லேருந்து தசை நடத்துது. 2 10க்கு 11க்கு 9 அதிபதி அப்படிங்கும்போது இது வந்து சூப்பராக வேலை செய்யும். என்னென்னா குரு நல்ல நிலைமையில் ஆயிடுவார். அப்போ மீன லக்னங்களுக்கு செவ்வாய் தசை வந்து வரும்போது பண ரீதியாக நல்ல பேரும் புகழும் கொடுக்கும், 9 கொடுக்கும். ப்ரொவைடட் இங்கே எல்லாமே அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். குருவுக்கு சூரியன் சந்திரன் செவ்வாய்களில் நிற்பாங்க. குருவும் நல்லா மறையாமல் நின்றுச்சுன்னா இவங்க வந்து அந்த மீதி நட்சத்திரக்காலும் குருவும் வந்து நிற்கிற பொசிஷனை பொறுத்து இவங்களுடைய ஏற்றத்தாழ்வுகள் அளவிடப்படும். ஆனால் நல்ல ஏதாவது 1 2 வீடு கொடுத்தவனோ ஏதோ கால் கொடுத்தவனோ நல்ல பொசிஷன் 70% நல்லா இருந்தாங்கன்னா இந்த தசை அவங்களுக்கு உச்சத்தில் கொண்டு போகணுங்கிறதுல ஐயம் இல்லை. என்ன நண்பர்களே, இப்போ வந்து உச்சம் பெற்ற செவ்வாய் தசை, அதாவது செவ்வாய் தசையில் உச்சம் பெற்ற செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னா எல்லா லக்னங்களுக்கும் பார்த்தோம், என்ன மாதிரியான முன்னேற்றங்களை அவங்க அடைவாங்கன்னு பார்த்தோம். இது போல் ஒவ்வொரு தசையிலையும் நம்ம செக் பண்ணுவோம். இது என்னுடைய கருத்தின் அடிப்படையில் எல்லாத்தையும் நான் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து என்னை ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.